அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு துவங்குகின்றேன். தனக்கென்று மனைவிகளையும் மக்களை ஏற்படுத்தி கொள்ளாத ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு துவங்குகின்றேன். இந்த பதிவு குளோரி டு ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு மறுப்பாக வெளியிடப்படுகிறது. அதாவது திருக்குர்ஆன் முரண்பாடுகள் இருக்குது அப்படின்ட்டு நேற்று சகோதரர் தினேஷ் பேசியிருந்தாங்க. தான் தலை நான் மனவாரி போட்டது அந்த மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. சில விஷயங்கள் அதே மாதிரி நம்மளும் பேச நமக்கு முடியும்ன்றாலும் நம்ம கருத்துள்ள விஷயங்களை பேசுறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் சகோதரர்களே. அதாவது திருக்குர்ஆன் வந்து பிறர் பாவங்களை சுமக்கிறது தவறுன்னு சொல்லுது. பிறகு அதே மாதிரி வேறு சில வசனங்களில் பாவங்களை சுமக்கலான்னு சொல்லுது. இயேசுநாதர் வந்து பிறர் பாவங்களுக்காக மரிக்கலை, அது தவறுன்னு திருக்குர்ஆன் சொல்லுது. அப்படி பிறர் பாவங்களுக்காக மரிச்சாரு அப்படிங்கிறாங்க. முதல்ல பிறர் பாவத்தை இன்னொருத்தர், அதாவது சம்மந்தம் இல்லாத சுமக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பைபிள்ல இருந்தே முதல்ல பார்ப்போம். அவங்க நூல்கள்லேருந்து பார்த்துட்டு அப்புறம் அவங்க கூறினதுக்கான விளக்கங்களை பார்ப்போம் சகோதரர்களே. உபாகமம் பக்கம் 254. அதாவது திரித்துவம் கொள்கை, அதாவது இயேசுநாதர் வந்து என்ன பண்ணாங்களாம், பிற பாவங்களுக்காக மரிச்சிருக்காங்க. அந்த அப்படி மரிச்சவரா தேவனே தேவனே என்னை ஏன் கைவிட்டீர்னு சொல்லிட்டு கத்துனாங்க. அதாவது தேடி வருவாங்க தெரிஞ்சு போச்சு, தன்னை கொல்ல வராங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணாரே, இந்த பாத்திரத்தை என்னை விட்டு நீக்கும் கர்த்தரே அப்படின்னு சொல்லிட்டு. இதோ பாருங்க சகோதரர்களே, இந்த வசனம் பென்சிலை வச்சு உங்களுக்கு பின் பண்ணி காட்டுறேன். இதோ உபாகமம் அதிகாரம் 25 வசனங்கள் 16. பிள்ளைகளுக்காக பிதாக்களும் பிதாக்களுக்காக பிள்ளைகளும் கொலை செய்யப்பட வேண்டாம். அவனவன் செய்த பாவத்தின் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும். பாருங்க, அதாவது தகப்பனுக்காக தகப்பன் தான் கொல்லணும், பிள்ளைய கொல்ல முடியாதுல்ல. இதானே நீதி. சாதாரண அறிவுள்ளவனுக்கு பிறந்தது கடவுளுக்கு தெரியாதாங்கிறது இதுதான் விந்தை. அடுத்ததை பார்ப்போம், அதிகம் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். 916 எரேமியா. அதாவது யாருக்காகவும் யாரையும் கொல்லப்படக்கூடாது அப்படிங்கிறது பைபிள் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி சொல்லுது. இவங்க பிறகு வந்த பவுலியர்கள், அதனால இவங்களை வந்து கிறிஸ்தவர்கள்னு அழைக்கக்கூடாது, பவுலியர்கள்னு சொல்லித்தான் இவர்களை அழைக்கணும். கிறிஸ்தவத்துடைய டீச்சிங்ஸையே இவங்க பின்பற்றது கிடையாது. எரேமியா பக்கம் மத்தேயு 16. சற்று நம்மளோட இணைந்திருங்க சகோதரர்களே. இந்த பக்கங்கள் புரட்டப்பட்டு இருக்கிறதுனால கண்டென்ட் கொஞ்சம் தாமதமாகும் உங்களுக்கு, அதனால் நம்மளோட இணைந்திருங்க. ஏன்னு வச்சுங்களேன், இதை வந்து ஒரு சாதாரணமாக கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம செஞ்சிட முடியும் தாராளமாக. ஆனால் பைபிளோட பக்கங்கள்லேருந்து உங்களை காமிக்கணும் அப்படிங்கிறத தான் உங்களை வந்து இங்கே அழைச்சிட்டு வரேன். பைபிள் 29:30 பாருங்கள். 29வது, அதாவது எரேமியா அதிகாரம் 31 வசனங்கள் 29, 30. பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகள் பற்கள் கூசி போயின என்று அந்நாட்கள் சொல்ல மாட்டார்கள். என் நாட்களையும் சொல்ல மாட்டாங்க. நான் என் தகப்பனார் சாப்பிட்ட திராட்சை பழத்தினால என் பல்லு கூசிச்சிண்டு. அவனவன் தன் தன் அக்கிரமத்தை நிமித்தம் சாவான். எந்த மனுஷனும் திராட்சை காய்களை தின்பானோ அவனுடைய பற்கள் கூசி போகும். ஓகேவா? அதாவது இயேசுங்கிற மனுஷகுமாரன் மனிதர்களுக்காக சாகலை அப்படின்ட்டு தெளிவாக இதன் மூலம் தெரிஞ்சுக்க சகோதரர்களே. அடுத்த பக்கத்தை வந்து பக்கம் 979, எசேக்கியேல் அதிகாரம் 979. இதோ பாருங்க, எசேக்கியேல் 18வது அதிகாரம் வசனம் 20. பாவம் செய்கின்ற ஆத்துமாவே சாகும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல் தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல் தான் இருக்கும். கர்த்தர் நீதிமானாக இருக்கும் பட்சத்தில் அவர் அவருக்காகவே மரிச்சாரே தவிர யாருக்காகவும் மரிக்கலை. சரிங்களா? இதை பாருங்க, நான் வந்து எதையும் கற்பனையாக சொல்லலை. இதை பாருங்க, பரிசுத்த வேதாகமம் என்ன பரிசுத்த Bible Society of India version suited for public and private reading, devotional study and memorisation. எபிரேய, கிரேக்க மற்றும் மூல பாஷை தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. Bible Society of India, MG Road, Bangalore. ஓகேவா? Not for சேலில் கொடுத்துருக்காங்க. சகோதரர் எட்வர்டுங்கிற ஒரு சகோதரர்கிட்டேருந்து நான் வாங்கினேன் படிக்கணுங்கிறதுக்காக. இப்போது பிறர் தனது பாவத்தை பிறர் சுமப்பதில்லை, அவன் அவன் பாவத்தை அவன் அவன் தான் சுமப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் தெளிவாக சொல்லுது. இப்போ திருக்குறானுடைய வசனங்களுக்கு வரும். திருக்குர்ஆன் எடுப்போம் சகோதரர்களே. அத்தியாயம் 6 164. அதாவது அந்த வசனங்களில் வந்து என்ன சொல்லுதுண்டா, தான் பாவத்தை தானே சுமப்பான் அப்படிங்கிறது. 386.
என்ன அது? சூரா அல் அன்ஆம் 6:164. இதோ பாருங்க. அல்லாஹ் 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 அல்லாதவர்களை இறைவனாக கருதுவேன்? அவன் அனைத்து பொருட்களின் இறைவன். பாவம் செய்யும் எவரும் தமக்கு எதிராக சம்பாதிக்கிறார். ஒருவர் மற்றவன் சுமையை சுமக்க மாட்டான். பின்னர் உங்களுடைய இறைவனிடம் மீளுதல் உள்ளது. நீங்கள் முரண்பட்டது பற்றி அவன் உங்களுக்கு அறிவிப்பான். 164 வசனம். ஓகே, முதல் வசனத்தை சொல்லியிருக்காங்க சகோதரர் தினேஷ். அடுத்த வசனத்துக்கு பார்ப்போம் சகோதரர்களே. அதாவது திருக்குர்ஆன் முன்னுக்கு பின் முரண்படுதுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, பிற பாவத்தை சுமப்போன்னு சொல்லி சில வசனங்கள் அதே கருத்தில் வருது. அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதுக்குரிய விளக்கங்களை நம்ம பின்னாடி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். இதோ கொஞ்ச நேரம் நம்மளோட இணைஞ்சிருக்க சகோதரர்களே. அதாவது எந்த பாவமும் செய்ய சம்மந்தம் இல்லாதவன் மேலே சுமத்துறது தவறுன்னு இஸ்லாம் சொல்லுது. உலகத்தில் உள்ள எந்த அநியாயக்காரனும் அதை சொல்லுவான். ஏன்னு வச்சுங்களேன், அந்த சம்மந்தம் இல்லாத அவனை கொண்டு என்னடா செய்ய போகிறோம் அப்படின்பா. ஒன்றோ தண்டிச்சா என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன இங்கே அடித்தா அங்கே வலிக்குங்கிறதுக்கு இது என்ன ரமணா படமா? பக்கம் 571. இதோ பாருங்க, 17வது அத்தியாயம், பனு இஸ்ராயில். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது கழுத்தில் தனது குறிப்பேட்டை மாட்டியுள்ளோம். கியாமத் நாளில் அவனுக்காக ஒரு புத்தகத்தை வெளிப்படுத்துவோம். அதை விரிவாக்கப்பட்டதாக உமது புத்தகத்தை நீ வாசி, உனக்கு கணக்க நீயே போதுமானவன். நேர்வழி பெற்றவர் தனக்காக நேர்வழி பெறுகிறார். வழித்தவருவர் தமக்காக வழித்தவர். இன்னொரு சுமையை சுமக்க மாட்டேன்னு தூதரை அனுப்பாதவர் நாம் எவரையும் தண்டிப்பதில்லை. தூதர் அனுப்பாமல் யாரையும் தண்டிக்கிறதில்லை. அதனால தன்னுடைய பாவத்தை தானே சுமப்பான் அப்படின்னு இருக்கு. அடுத்ததை பார்ப்போம். 870 821 821. இதோ, நீங்கள் ஏக இறைவனை மறுத்தால் அல்லாஹ் உங்களை விட்டு தேவைகளற்றவன். அவன் தனது அடியார்கள் மறுப்பை பொருத்தி கொள்ள மாட்டான். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு எதை பொருந்திக் கொள்வான்? ஒரு மற்றவன் சுமையை சுமக்க மாட்டார். பின்னர் நீங்கள் மீறுதல் இறைவனிடமே உள்ளது. நீங்கள் செய்து கொண்டிருப்பதை அவன் உங்களுக்கு அறிவிப்பான் அப்படின்ட்டு. ஓகே, இதில் இந்த வசனங்கள்லாம் சுமக்க மாட்டான் அப்படின்ட்டு வருது. ஆனால் இந்த மேற்கண்ட இன்னும் வேறு சில வசனங்களை சொல்கிறாங்க சகோதரர்கள். சரிதான், அதுக்குரிய விளக்கங்களை பார்ப்போம். 553.
அதாவது திருக்குரான் வந்து முரண்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த காலத்துலேயும் முரண்பாடுகள் எதுவும் இல்லாத ஒரு வேதம், ஒரு ஒப்பற்ற வேதம், மனிதன் கைப்படாத வேதம் எதுண்டா அதான். இதோ உங்கள் இறைவன் எதை அருளினான் என்று அவர்கள் கேட்கப்படும் போது முன்னோர்கள் கட்டுக்கதைகள் என்கின்றனர். கியாமத் நாளில் முழுமையாக தனது சுமைகளையும் அறிவின்றி யாரை வழிகெடுத்தார்களோ அவர்கள் சுமைகளையும் சுமப்பதற்காக இவ்வாறு கூறுகின்றான். கவனத்தில் கொள்க, அவர்கள் சுமப்பது மிக கெட்டது. யாரை வழிகெடுத்தானோ அவர் சுமப்பார். சரிதானுங்க. உங்களை பற்றி தவறான விஷயங்களை நான் பேசுகிறேன், அந்த பாவம் எனக்கு சேரும்ல? சேருமா சேராதா? உங்களை கொலை செஞ்சுட்டேன், அந்த உங்களுடைய பாவத்தை சேர்த்து தான் நம்ம சுமக்கணும். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் வந்து இவங்களெல்லாம் தர்க்கம் செய்ய வந்துட்டாங்க இஸ்லாமியர்களோட. அதுக்குரிய விளக்கங்களை பிறகு பார்ப்போம். 29:12. அதே நேரம் திருக்குரான் வந்து காலத்தால் முரண்படாது, மிக தூய எழுத்து வடிவம் கொண்டது. 29:12. அல் அன்கபூத், எவர் வழியை எங்கள் வழியை பின்பற்றுங்கள், உங்கள் தவறுகள் நாங்கள் சுமந்து கொள்கிறோம் என்று ஏக இறைவனை மறுப்போர் நம்பிக்கை கொண்டவர்களும் கூறுகின்றனர். அவர்கள் குற்றங்களில் எதையும் அவர்கள் சுமப்பவராக இல்லை, அவர்கள் பொய்யர்களே. அவர்கள் தமது சுமைகளையும் தமது சுமைகளுடன் வேறு சில சுமைகளையும் சுமப்பார்கள். அவர்கள் இட்டுக்கட்டியிருப்பது கியாமத்தில் விசாரிக்கப்படுவார்கள். பாருங்களேன், இதை தான் சொல்லுது, கிறிஸ்தவர்களை பற்றி தான் சொல்லுது. நாங்கள் இயேசு சுமப்பார் அப்படின்டா இயேசு சுமக்க போகிறதில்ல. இதை கீழே வந்து என்ன வருது, வேறு சுமைகள் மற்றவர் சுமையை சுமப்பாங்கிறது முன்னுக்கு பின் முரண்பாடுது அப்படிங்கிறது. இதுக்குரிய விளக்கம் என்னங்கிறத ஹதீஸில் இருக்க சகோதரர்களே, அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரசூல் நபியை பார்த்து கேட்குறாங்க. பக்கம் தெளிவாக தெரியும் உங்களுக்கு இப்போதைக்கு. மறுமையில் தீவானானவன் யார்? உலகில் இறைவனுக்கு செய்யும் கடமைகள் சரியாக செய்துவிட்டு சக மனிதரிடம் மோசமாக நடந்து கொண்டவன் மறுமை நிலை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் திவாலாகி போனவன் என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். மக்கள் யாரிடம் வெள்ளிக்காசோ திருகம் பொருட்களோ இல்லையோ அவனை பொறுத்த திவாலானவன் என்று பதிலளித்தார்கள். அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் முகமது என்ன சொல்கிறாங்கடா, என் சமுதாயத்தாரில் திவாலாகி போனவர் ஒருவர் ஆவார். அவர் மறுமை நாளில் தொழுகை, நோன்பு, ஜக்காத் ஆகியவற்றுடன் வருவார். அதே நேரத்தில் ஒருவரை திட்டியிருப்பார், ஒருவர் மீது அவதூறு சொல்லியிருப்பார், ஒருவரது பொருளை முறைகேடாக புசித்திருப்பார், ஒருவர் இரத்தத்தை சிந்தியிருப்பார், ஒருவரை அடித்திருப்பார். ஆகவே அவர்களுடைய நன்மைகளிலிருந்து சில இவருக்கு கொடுக்கப்படும், இன்னும் சில அவருக்கு கொடுக்கப்படும். அவருடைய நன்மைகளிலிருந்து எடுத்து கொடுப்பதற்கு முன் நன்மைகள் தீர்ந்துவிட்டால் அவரால் பாதிக்கப்பட்ட மக்களின் பாவங்களில் சில எடுக்கப்பட்டு இவர் மீது போடப்படும். பிறகு அவர் நரக நெருப்பில் தூக்கி எறியப்படுவார். அவரே திவாலாகி போனவர். புரியுதா? இந்த வகையில தான் பாவத்தை சுமக்கிறது. நான் செஞ்ச பாவத்துக்கு என் மகனை தண்டிக்க மாட்டான் இறைவன். ஆனால் என் மகன் என்னை அவதூறு பேசியிருந்தாலோ அடிச்சிருந்தாலோ திட்டியிருந்தா அவன்கிட்ட நன்மைகளை பிடுங்கி எனக்கு கொடுக்கப்படும்.
அந்த நன்மைகள்லாம் அவன்கிட்ட தீர்ந்து போயிடுச்சுன்னா என்னுடைய பாவத்தை அவன் சுமந்து நரகம் போவான். அறிவிப்பார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லீம் 537. மேலும் வழிக்கெடுத்துட்டாங்க அப்படின்றா வழிக்கெடுக்கிறது இது ஒன்று தான், பாவம் தானே. பாவமான காரியங்கள்ல அனைத்துமே வழிகேடுகள் தான். வழிகேடு அனைத்துமே நரகத்துக்கு கொண்டு போகும் சகோதரர்களே. மேலும் இதே போல் நம்ம மேலும் சொல்கிற விஷயங்கள் பலது இருக்குது. நபி அவர்கள் பல திருமணங்கள் செஞ்சாங்க, அதனால வந்துட்டு இஸ்லாத்துக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டு நான் வழி கெடுத்துறேன், அதனால நானும் நரகத்துக்கு போவேங்கிற மாதிரி பேசியிருந்தார். பல திருமணங்கள் செய்கிறது பாவம் இல்லையே. பல திருமணங்கள் செஞ்ச சாலமோன் இருக்காரு பைபிளின் படி. அவர் என்ன பாவம் செய்யக்கூடிய மனிதரா? பாவம் செய்யக்கூடிய பல திருமணங்கள் செஞ்சாங்க, குழந்தை திருமணம் செஞ்சாங்க. தாவீதுக்கு அனல் உண்டாக்குற சிறுமிகளை கூட்டு வந்தாங்க. எண்ணாகமத்தில் வயதுக்கு வராத ஸ்திரீகளை உங்களுக்காக எடுத்து வைங்கள்னு சொல்லிட்டு வசனங்கள்லாம் உண்டு. இன்னும் ஆய்வுகள் சிலது சொல்லுது மரியத்துக்கு ரபேக்காவுக்கு வயது 3ல திருமணம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் பேசலாமா? அதாவது கிறிஸ்தவ மார்க்கம் தனது மதத்தின் சிறப்புகளை பற்றி பேச வக்கு இல்லாமல் இஸ்லாத்தை குறித்து பேசக்கூடிய ஒரு மார்க்கம் அது. நம்ம அதிகம் பேச வேணாம், நம்ம கண்ணிய குறைவா. இன்னொன்று வந்து திருக்குரான் குர்பான் பற்றி பேசியிருக்காரு சகோதரர் தினேஷ். நோன்பினால் விபத்துகள் சொல்லிட்டு சென்ற வருஷம் பேசியிருந்தார். அதுக்கு தரமான பதிலடி கொடுத்துருந்தோம். அந்த வகையில் இந்த வகை சில குர்பானுக்கும் பதில் தயாராக இருக்கு, எடுத்து வச்சிருக்கு குர்ஆனின் படி. இது முதல் வீடியோ. அடுத்ததாக சூனத்தை 72 கன்னிகள் கொடுக்கப்படுங்கிறாங்கல்ல ஒரு குற்றச்சாட்டு, அதுக்கு மறுப்பும் எடுத்து தயாராக கையில் வச்சுருக்கோம் சகோதரர்களே. அதுக்கான மறுப்பு இதோ இருக்குது, தீர்வை தேடிங்கிற பேரில் சூனத்தில் 72 கன்னிகளா அப்படிங்கிற பேர் அதையும் வெளியிடுவோம். எல்லாத்தையும் இவங்க சொல்கிறது அத்தனையும் பலவீனமாக செய்திங்கிறத அத்தனையும் உடச்சி எறிவோம். கேட்குறதுக்கு நீங்கள் பார்த்து இஸ்லாத்தை வந்து கொச்சைப்படுத்திட்டு போகலாம், பார்த்துட்டு எல்லாரும் பல்ல இளிச்சு தூங்கிட்டு இருக்க மாட்டோம். பதிலடி தரமாக கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். நான் இல்லாட்டியும் வேற ஒருத்தன் எனக்காக பதில் கொடுக்குறது வேற ஒருத்தன் வருவான், என்னோட முடிஞ்சிடாது. ஓகேவா? ஒழுங்கா அவங்க மரியாதை காமந்து உங்கள் மதத்தின் சிறப்பை சொல்லி உங்கள் மதத்தை வளர்க்க பாருங்கள். தேவையில்லாமல் இஸ்லாத்தை பற்றி பேசுனீங்கன்னா அசிங்கப்பட்டு போவீங்க. அல்லாஹ் உங்களை இம்மையிலே மறுமை இழிவுபடுத்துவான். அல்லாஹ் உங்களுக்கு நல்லவர்கள் புரியட்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சகோதரர்களே, பார்த்துருக்க சகோதரர்கள் உங்களுடைய குரூப்புகளில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்ச லைக் பண்ண தவறாதீங்க. உங்களுடைய துவாக்களில் என்னையும் குடும்பத்தை இணைத்துக் கொள்ளுங்கள். ஃபியாமனிலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.